ஹை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த 10th old புக்கில் உள்ள ஒருமை பன்மை பிழைகளை நீக்கி எழுதுக, அது வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். ஒருமை பன்மை பிழைகள் எளிமையா அப்படின்னா நீங்கள் எளிமைன்னு நினச்சிட்டு இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போவீங்க. ஆனால் ஒரு சில கடினமான கேள்விகளும் இருக்கிறது. அதனால் 21 கேள்விகளையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த பார்ட்டில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். ஓகே, நம்மளுடைய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போட்டு பாருங்கள். உங்களுடைய சப்போர்ட்டு தான் எனக்கு மோட்டிவேஷன். நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வந்து முதல் கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து எழுவாய் வந்து ஒருமையில் இருந்தால் வினைமுற்றும் ஒருமையில் முடியும். எழுவாய் வந்து பன்மையில் இருந்தால் வினைமுற்றும் பன்மையில் முடியும். இதுதான் வந்து ஒருமை பன்மை பிழை இல்லாமல் எழுதுவது. இப்போ பாருங்க, முதல் கேள்வியை, கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவரை மன்னரும் பணிந்தான். இந்த இடத்துல வந்து மன்னரும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒருமை மாதிரி தோணும். அப்போ பணிந்தான்ங்கிறது சரிதானே அப்படின்னு உங்களுக்கு அங்கே கேள்வி வரும். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, மன்னரும் உம்முங்கிற இடைச்சொல் சேர்ந்துருக்கு. அப்போ இடைச்சொல் சேர்ந்துருக்கிறதுனால மன்னரும், அப்போ வேறு அங்கே வேறு யாரோ இருந்திருக்காங்க. யார் இருந்திருப்பாங்க அரசவையில்? கவிஞர்கள், புலவர்கள் எல்லாரும் இருந்திருப்பாங்க. அப்போ கவிஞர்கள், புலவர்கள், கவிஞரும் புலவர்களும் மன்னரும், அப்போ பல பேர் இருக்காங்க. அந்த பல பேருக்கு கீழே இங்கே பன்மையை தான் வினைமுற்றா கொடுக்கணும். ஓகேவா? அப்போ பன்மையை வினைமுற்றா கொடுக்கணும்னா பணிந்தனர் அப்படிங்கிறது பன்மை வினைமுற்றா கொடுக்கணும். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, பெண்கள் பெற வேண்டியது பெண்கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை. இப்போ இந்த இடத்துல வந்து பெண்கள் பெற வேண்டியது பெண்கல்வி மட்டும் இருந்தது, ஒன்னே ஒன்று மட்டும் இருந்தது அப்படின்னா பெண்கள் பெற வேண்டியது பெண்கல்வின்னு சொல்லிடலாம். ஆனால் பெண்கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை மூணு இது கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து அங்கே பல இதை வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது அது பன்மை. அப்போ பெண்கள் பெற வேண்டியவை பெண்கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமைன்னு வரும். அடுத்தது, இப்போது அவர் கையில் கோப்புகள் இருந்தது. அப்போ இப்போது அவர் கையில் கோப்புகள், கோப்புகள்ங்கிறது பன்மை, அப்போ இருந்ததுங்கிறது ஒருமை, அப்போ அது தவறு. அப்போ கோப்புகள் இருந்தன அப்படிங்கிறது விடையாக அமையும். அடுத்து பாருங்க, அந்த பக்கத்திலே வந்து எந்தெந்த இயல்ங்கிறத போட்டிருக்கிறேன். அடுத்தது, வயது வந்தோருக்கு வாக்குரிமை, பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட வேண்டும் என அம்பேத்கர் கூறியதை நாளேடுகள் புகழ்ந்தது. அப்போ அந்த இடத்துல வந்து நாளேடுகள் அப்படிங்கிறது என்னவா கொடுத்துருக்காங்க? பன்மையில கொடுத்துருக்காங்க. வினைமுற்று எப்படி முடிஞ்சிருக்கு? புகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில முடிஞ்சிருக்கு. அப்போ பன்மையில இருக்கும்போது நம்ம பன்மையில தான் முடிக்கணும். அப்போ நாளேடுகள் புகழ்ந்தன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிக்கணும். அடுத்தது பாருங்க, புலவர்கள் பொங்கற் புதுநாளில் மாண்பினை உணர்ந்து கொண்டாடினார்.
கொண்டாடினார் அப்படிங்கிறது புலவர்கள்ங்கிறது பன்மை, அங்கே கொண்டாடினார் அப்படிங்கும்போது ஒருவரை குறிப்பிடுகிறது. அப்போ நம்ம அதை எப்படி எழுதணும் அப்படின்னா, புலவர்கள் பொங்கற் புது நாளில் மாண்பினை உணர்ந்து கொண்டாடினார்கள் அப்படின்னு சொல்லி பன்மையில் முடிக்கணும். அடுத்து பாருங்க, மேடை பேச்சுக்கு கருத்துக்களே உயிர்நாடி போன்றது. அப்போ கருத்துகளே அப்படிங்கும்போது பன்மை. மேடை பேச்சுக்கு எதுதான் வந்து உயிர்நாடி? கருத்துகளே. அப்போ மேடை பேச்சுக்கு கருத்தே உயிர்நாடி போன்றது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கருத்துகளே அப்படிங்கும்போது உயிர்நாடி போன்றவை, போன்றதுங்கிறது ஒருமை, போன்றவை அப்படிங்கிறது பன்மை. அடுத்து பாருங்க, ஈஸ்ட்மன் என்பார் சுருள் சுருளாக பிலிம் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தனர். அப்போ ஈஸ்ட்மன்கிறது ஒரு அறிஞர், கண்டுபிடித்தனருங்கிறது அங்கே பன்மையில் இருக்கு. அப்போ எப்படி எழுதணும்னா, ஈஸ்ட்மன் என்பார் சுருள் சுருளாக பிலிம் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார் அப்படின்னு ஒருமையில முடிக்கணும். அடுத்து பாருங்க, இயங்குறு படங்களை குழந்தைகள் விரும்பி பார்க்கின்றது. அப்போ பார்க்கின்றது, குழந்தைகள்ங்கிறது உயர்திணை. இங்க பார்க்கின்றதுங்கிறது எப்படி முடிஞ்சிருக்கு நீங்க கேட்கலாம். இப்போ பார்க்கின்றது அப்படிங்கிறபோது அது வந்து பன்மை தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது வந்து குழந்தைகள்ங்கிறது உயர்திணை, இது வந்து அக்ரிணையில முடிஞ்சிருக்கு. அப்போ உயர்திணையா இருந்துச்சு அப்படின்னா அது உயர்திணையில தான் முடிய வேண்டும். அப்போ குழந்தைகள் பார்க்கின்றார்கள் அப்படிங்கிற உயர்திணையிலையும் முடிக்கணும். அதாவது உங்களுக்கு எழுவாய் வந்து உயர்திணையில இருந்தா முடிக்கிறது வந்து பயனிலையும் உங்களுக்கு உயர்திணையில தான் முடியணும். எழுவாய் வந்து அக்ரிணையில இருந்தா பயனிலையும் அக்ரிணையில முடிக்கணும். அடுத்து பாருங்க, திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளி ஒளி படக்கருவி பயன்படுகின்றன. பயன்படுகின்றன அப்படிங்கிறது பன்மை. இங்கே ஒளி ஒளி படக்கருவிங்கிறது ஒரே ஒரு படக்கருவியை தான் குறிப்பிடுறாங்க. அப்போ வந்து நீங்கள் ஒருமையில தான் முடிக்கணும். பயனிலை வந்து ஒருமையில தான் இருக்கணும். திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட ஒளி ஒளி படக்கருவி பயன்படுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒருமையில முடிக்கிறோம். அடுத்தது, காவிரி பூம்பட்டினத்தில் பொருள்கள் மண்டி கிடந்தன. பொருள்கள்ங்கிறது பன்மை, மண்டி கிடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில முடியுது. பொருள்கள் மண்டி கிடந்தன அப்படின்னு பன்மையில தான் முடிக்கணும். அடுத்து பாருங்க, தமிழர்கள் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தன. நம்ம உடனே எழுவாய் அப்படின்னதும் தமிழர்கள் வந்து பன்மையில இருக்கு, அப்போ பெற்றிருந்தனங்கிறது பயனிலை பன்மையில முடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே அது கரெக்டுன்னு நினைப்போம். ஆனால் இந்த இடத்துல எதை சொல்றாங்க? தமிழர்கள் வாழ்வில் இசை, அந்த இசையை தான் சொல்றாங்க. இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. அப்போ இசைங்கிறது ஒருமை, பெற்றிருந்தது அதாவது அக்ரிணையில வரக்கூடியது. அப்போ பயனிலை அக்ரிணையில தான் முடியணும். அடுத்து பாருங்க, ஓர் இளம்பெண் நூலொன்றை விரும்பி படித்து கொண்டிருந்தார்கள்.
ஒரே ஒரு பெண்ணை தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ ஒருமை, எழுவாய் வந்து ஒருமையில் இருக்குது. இங்கே பயனிலை கொண்டிருந்தார்கள்னு பன்மையில் முடிச்சிருக்காங்க. இது தவறு. சரியான ஆன்சர் வந்து ஓர் இளம்பெண் நூலொன்றை விரும்பி படித்து கொண்டிருந்தாள். அப்போ ஒருமையில் வந்து ஆரம்பிக்கும் போது நம்ம ஒருமையில் முடிக்கிறோம். அடுத்தது மனிதனின் நோக்கம் உயர்ந்ததாகவும் தூய்மையானதாகவும் இருந்தால் மட்டும் போதா அப்படின்னு வந்திருக்கு. இது வந்து தவறு தான். எப்படின்னா இப்போ இதில் பாருங்க, மனிதனின் நோக்கம், நோக்கங்கிறது ஒரு அக்ரிணை ஒருமை சொல், அக்ரிணையில் உள்ள ஒரு ஒருமை சொல். அப்போ முடியும் போது உங்களுக்கு எப்படி தான் அதனுடைய பயனிலை முடியணும்னா அக்ரிணையில தான் முடியணும். அப்போ அக்ரிணையில முடியும் போது அது தூங்குற விகுதி பெற்று போதாது அப்படின்னு சொல்லிட்டு தான் முடியும். அப்போ நோக்கங்கிறது அக்ரிணை ஒருமை சொல். அக்ரிணை ஒருமை சொல் வந்து எந்த பயனிலையை கொண்டு முடியும்னா தூங்குற விகுதியை பெற்று போதாது அப்படிங்கிற ஒருமை பயனிலை சொல்ல கொண்டு முடியும். அடுத்தது பெண்கள் எல்லா துறைகளிலும் பணிபுரிகின்றாள். அப்போ பெண்கள் அப்படிங்கும்போது பன்மை, பணிபுரிகின்றாள் அப்படிங்கிறது அங்கே பன்மை கிடையாது. எப்படி எழுதணும்னா பெண்கள் எல்லா துறைகளிலும் பணிபுரிகின்றார்கள் அப்படிங்கும்போது தான் அந்த இடத்துல வந்து சரியாக அமையும். ஏன்னா பெண்கள்ங்கிற பன்மை, பணிபுரிகின்றார்கள் அப்படிங்கிறபோது தான் வந்து பன்மையில் வரும். பணிபுரிகின்றாள் அப்படிங்கிறது ஒருமையில் முடிஞ்சிருக்கு. அடுத்தது தமிழகத்தில் எண்ணற்ற தொழில்நுட்ப பயிலகங்கள் உள்ளது. இப்போ உள்ளது தொழில்நுட்ப பயிலகங்கள் அப்படிங்கிறது என்ன? பன்மை. ஆனால் உள்ளது அப்படிங்கிறது ஒருமையில் முடிஞ்சிருக்கு. தமிழகத்தில் எண்ணற்ற தொழில்நுட்ப பயிலகங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லி பன்மையில தான் முடியணும். அடுத்தது அவன் கவிஞன் அல்ல. அல்ல அப்படிங்கிறது அவன் கவிஞன்கிறது ஒருமை, அல்ல அப்படிங்கிறது பன்மை. அப்போ அவன் கவிஞன் அல்லன், அல்லன்கிறது தான் ஒருமை. அப்போ வந்து அவன் கவிஞன் அல்லன் அப்படின்னு தான் முடியணும். அடுத்தது இன்று பேருந்துகள் ஓடாது. அப்போ பேருந்துகள் அப்படிங்கிறது பன்மையில் சொல்லியிருக்காங்க. ஓடாது தூ விகுதி வற்று வந்தால் நான் அதை என்னன்னு சொன்னேன், ஒருமைன்னு சொன்னேன். அப்போ இந்த இடத்துல வந்து இன்று பேருந்துகள் ஓடா, ஓடாங்கிறது பன்மை. அடுத்து பாருங்க, இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றது. இலக்கிய கூறுகள் அப்படின்னு வரும்போது அது வந்து பன்மை. இனிப்பு போன்றது, போன்றது தூ விகுதி பொற்று வந்திருக்கு, அது ஒருமை. அப்போ எப்படி சொல்லணும்? இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை அப்படின்னு குறிப்பிடணும். அடுத்தது நமது சமுதாயத்தில் அறிவியலும் தொழில்நுட்பமும் ஆங்காங்கு ஒளிபரப்பும் மின்விளக்குகள் போல் இருக்கின்றது. அப்போ மின் விளக்குகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து பன்மை, மின் விளக்குகள் போல் இருக்கின்றது.
இருக்கின்றது அப்படிங்கிறது தூ விகுதி பெற்று வந்திருக்கிறதுனால அது அஃறிணை ஒருமை. அப்போ நம்ம வந்து பன்மையில் சொல்லும்போது இருக்கின்றன அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஓர் அணில் மரத்தில் ஏறின. இங்கே குறிப்பிட்டிருக்கிறது ஓர் அணில், ஆனால் ஏறின அப்படின்னு சொல்லிட்டு பன்மையில் முடிச்சிருக்காங்க. அப்போ ஓர் அணில் மரத்தில் ஏறியது. ஓகேவா? அடுத்தது வந்து நான் வாங்கிய நூல் இது அல்ல, தவறு. ஏன்னா நான் வாங்கிய நூல் ஒரு நூல் தான் வாங்கியிருக்காங்க. அப்போ அல்லங்கிறது நான் என்னன்னு சொன்னேன்? பன்மைன்னு சொன்னேன். அப்போ நீங்கள் ஒருமையில் சொல்லும்போது நான் வாங்கிய நூல் இது அன்று. இப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க, அன்றுங்கிறது ஒருமை, அல்லங்கிறது பன்மை, அல்லன் அப்படிங்கிறது ஒருமை. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சா புரியலையாங்கிறத கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.